வியாழக்கிழமை பிறந்தவர்கள் குருவாரத்தில் பிறந்தவர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா நேர்மை, நியாயம், சத்தியம், தர்மம் இதன்படி நடப்பவர்கள். எவ்வளோ பெரிய தவறு செய்தாலும் அதற்கு துணை போக மாட்டார்கள். இவர்கள் காதலில் ஒரு நேர்மை இருக்கும். எப்படி தெரியுமா? தன்னை பற்றி உடல் அவயங்கள், தனக்கு ஏற்பட்ட முன்பின் விவரங்கள் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா மேக்ஸில் இப்படிலாம் படித்தேன், எனக்கு ஒரு சின்ன வயசில் இந்த மாதிரி, அப்புறம் ஒரு காலேஜில் இந்த உண்மையை தவிர ஒன்றுமே பேச மாட்டேன். பணத்தின் மீது பற்றுள்ளவர்கள், இருக்கட்டும் செலவு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் ஆடை அணிகலன்களுக்கு செலவு சார், முதல்ல நம்ம ட்ரெஸ்ஸை பார்த்து தானே சார் ஒருத்தன் மதிக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இவர்களுடைய ட்ரெஸ் கோடு குவாலிட்டியாக இருக்கும். மனசு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில், வருத்தத்தில் இப்படி நடந்திருக்கக்கூடாது, அந்த பையன் அப்படி பேசியிருக்கக்கூடாது, நம்பணும், ஏமாற்றிட்டான், பணத்தை கொண்டு போனது கூட இல்லை, அவன் ஏமாத்தினது தப்பு, அந்த மாதிரி டிப்ரெஸ் ஆகக்கூடிய சூழ்நிலையில் கடலில் நீராடி. வியாழக்கிழமை பிறந்தவர்கள் குருவாரத்தில் பிறந்தவர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா நேர்மை, நியாயம், சத்தியம், தர்மம் இதன்படி நடப்பவர்கள். எவ்வளோ பெரிய தவறு செய்தாலும் அதற்கு துணை போக மாட்டார்கள். ஐயா, இந்த பணத்தை வாங்கிட்டு ஒரு கையெழுத்தை போடணும், அதெல்லாம் முடியாது, நான் நேர்மையானவன், சத்தியத்திற்கு புறம்பாக நான் நடக்க மாட்டேன் என்று ஒரு கோடு போட்டு வாழக்கூடியவர்கள். தப்புக்கு துணிய மாட்டார்கள். தப்பு புழு பார்த்துக்கலாம், அந்த வார்த்தையே அவங்கள்ட்ட வராது. இல்லை இல்லைங்க, அது தப்புங்க, செய்யக்கூடாதுங்க. இவர்களுக்கு பெரும்பாலும் தெய்வத்தினுடைய அனுகிரகம் பூரணமாக இருக்கும். இவர்கள் காதலில் ஒரு நேர்மை இருக்கும். எப்படி தெரியுமா? தன்னை பற்றி உடல் அவயங்கள், தனக்கு ஏற்பட்ட முன்பின் விவரங்கள் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா மேக்ஸில் இப்படிலாம் படித்தேன், எனக்கு ஒரு சின்ன வயசில் இந்த மாதிரி, அப்புறம் ஒரு காலேஜில் இந்த உண்மையை தவிர ஒன்றுமே பேச மாட்டேன். They're talking only truth, அந்த மாதிரி. அப்புறம் பெரும்பாலும் ஒழுக்கத்தை சொல்லித் தருபவர்களாக இருப்பார்கள். யாராக இருப்பாங்க? டீச்சர்ஸ், ஜட்ஜஸ், லாயர்ஸ், இந்த மாதிரி ஒழுக்கத்தை கற்பிக்கக்கூடிய உபதேசிக்கும் பணியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர்ஸ், இவங்கெல்லாம் வருவாங்க. இவர்களுடைய விரும்பிய உணவு பெரும்பாலும் சைவ உணவை நேசித்து உண்பார்கள். சில்லி கோபி சாப்பிட்லாம், அந்த மாதிரி உருளைக்கிழங்கு சிப்ஸ் சாப்பிட்லாம், இந்த மாதிரி சைவ உணவுகளில் நாட்டம் அதிகம் உள்ளவர்கள். ஆனால் இவர்கள் அதிகமாக உணவை சாப்பிடும் பொழுது உடல் எடையை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த குருவோட வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வெயிட் அதிகமாக போட்டுரும், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவர்கள் மீது நிறைய பேர் பிரியமாக இருப்பார்கள். எங்கள் வீட்டுக்கு வாங்க, ஒரு நாள் நம்ம வீட்டில் சாப்பிட்டு போங்க என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமாக இருக்கும். பள்ளி குழந்தைகளாக இருக்கும் காலத்திலிருந்தே நண்பர்கள் நிறைய இருப்பார்கள். பெரும்பாலும் இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்கள், குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மருத்துவ படிப்பு படிப்பதில் ஆர்வம் மிக்கவர்கள். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு சென்று நிறைய பணம் சம்பாதிக்கணும், பணத்தின் மீது பற்றுள்ளவர்கள். இருக்கட்டும் செலவு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் ஆடை அணிகலன்களுக்கு செலவு செய்ய முதல்ல நம்ம ட்ரெஸ்ஸை பார்த்து தானே சார் ஒருத்தன் மதிக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இவர்களுடைய ட்ரெஸ் கோடு குவாலிட்டியாக இருக்கும். மூன்று விஷயத்திற்கு இவர்களுடைய செலவு அதிகம். உடை, வாகனம், வீடு, இந்த மூணுக்கும் இவங்க செலவு பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. பெரும்பாலும் நீச்சல் பயிற்சி, உடல் பயிற்சி, அப்புறம் இந்த டென்னிஸ் கோச்சஸ், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு உபதேசிக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள். இவர்கள் பெரும்பாலும் ஆலய திருப்பணி மேற்கொண்டு ஆலயத்தை கட்டுபவர்களாகவோ, ஆலயத்தை நிர்வாகிப்பவர்களாகவோ, அல்லது ஆலய பணியில் வேலை செய்யக்கூடியவர்களாகவோ இருப்பார்கள். பெரும்பாலும் நமக்கு கிடைக்கிறது நமக்கு கிடைக்குமுங்க, நமக்கு எழுதுனது நம்மளை விட்டு போகாதுங்க, என்னைக்கு இருந்தாலும் அது நம்ம பேர்ல தாங்க நிற்கும் அப்படிங்கிறதுல கான்ஃபிடென்ஸாக இருக்கிறவங்க. பெரும்பாலும் இவர்களுடைய வங்கி, அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல பணம் குறையும் போது சற்று மனம் சோர்ந்து விடுகிறார்கள். அதனால எப்பயுமே பேங்க் பேலன்ஸ் மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தது, இவர்கள் குழந்தை விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகள் வந்து பிறப்பில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து கொஞ்சம், அதாவது என்ன சொல்றதுன்னா, கன்சீவாக இருக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கிரகண காலங்களிலோ மற்றபடி குழந்தை வளர்ப்பிலோ குழந்தையின் மீது இப்போத்தாங்க நடந்து போச்சு அதுக்குள்ளே கீழே வந்துருச்சுங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் நடக்கிறதை கவனமுடன் பார்த்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் இவர்கள் சிவபக்தர்களாக இருப்பது அதிகம். இதில் குறிப்பாக சித்தர் வழிபாட்டில் இருப்பவர்கள் ராகவேந்திரர், ரமண மகரிஷி, அரவிந்தர், இந்த மாதிரி நிறைய கோடி சுவாமிகள், இந்த மாதிரி நிறைய தெய்வங்களை இவர்கள் சித்தர் வழிபாட்டு முறைகளை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதிலும் குறிப்பாக ஆலங்குடி, தென்குடி திட்டை இந்த போன்ற தெய்வங்களை இவர்கள் வணங்கி மகிழ்வார்கள். இவர்கள் பெரும்பாலும் அன்னதானம் செய்வதற்கு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு 100 பேருக்கு ஒரு பேக்கெட் சாப்பாடு போட்டு கையில் கொடுத்துட்டோம்னா அப்பா ஒரு சொத்தே கையில் கொடுத்த மாதிரி வேகமாக போய் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணக்கூடிய பிரியர்கள், அன்னதானம் செய்ய பிரியப்பட்டவர்கள். அது மட்டும்தானா, ஏதாவது ஒரு கோவிலில் அன்னதானம் போட்டால் கூட நாங்கள் போய் சாப்பிட்டு வருவோம். அது ஏதோ ஒரு இவங்களுக்கு ஒரு ஆனந்தம். ஆனால் இன்னைக்கு கோயிலில் மகராச முருகப்பெருமான் படியளந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்கள் பெரும்பாலும் அடிக்கடி போக நினைக்கும் ஒரு திருக்கோயில் திருச்செந்தூர். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் தரிசனம் இவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். மனம் அடங்க கடலில் நீராடு. மனசு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில், வருத்தத்தில், இப்படி நடந்திருக்க கூடாது, அந்த பையன் அப்படி பேசியிருக்க கூடாது, நம்பணும், ஏமாத்திட்டான், பணத்தை கொண்டு போனது கூட இல்லை, அவன் ஏமாத்தினது தப்பு, அந்த மாதிரி டிப்ரெஸ் ஆகக்கூடிய சூழ்நிலையில் கடலில் நீராடி முருகப்பெருமான் தரிசனம் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். பெரும்பாலும் இவர்கள் தங்கம் சேமிப்பதில் மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கார். இந்த தடவை ஒரு கோல்டு காயின் வாங்கி வச்சுக்கலாம், கோல்டு காயின் ரொம்ப இது ஒரு 4 காயின் தான் இருக்குது, ஒரு 5 காயின் வாங்கி, அந்த மாதிரி பிரியர்கள். பெரும்பாலும் கோல்டு அணிகலன்கள் வாங்கிக்குவாங்க.
இவர்களுக்கு பெரும்பாலும் வங்கிகளுக்கு அடிக்கடி போகக்கூடிய வேலை வரும். ஏன்னா இந்த மாதிரி போயிட்டு வந்து கொஞ்சம் டெபாசிட்ஸ், FD போடுறது, இதிலெல்லாம் சிறிதளவு முதலீட்டில் கொஞ்சம் பணம் கிடைப்பதில் இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் தவிர்க்க வேண்டியது ஷேர் மார்க்கெட், அதில் போயிட்டு முட்டிட்டு கஷ்டப்படுறது. இவர்கள் எச்சரிக்கையாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். வாகனங்களில் வண்டி ஓட்டும் பொழுது கவனக்குறைவில்லாமல் ஏற்பட வேண்டும். பத்திரப்பதிவு செய்யும் பொழுது, ஏன்னா உங்களோட பாதகாதிபதியே புதன், பத்திரம் பதிவு செய்யும் போது பத்திரத்தை நன்றாக 2 முறை லீகல் அட்வைசர்ஸ் என்று சொல்லக்கூடிய லீகல் டாக்குமெண்ட் எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ என்னை பொறுத்தளவில் வியாழக்கிழமை பிறக்கிறது ரொம்ப யோகமான பசங்களாக இருப்பாங்க. நல்ல முன்னேற்றத்திற்கு துடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உடல் எடை அதிகரிப்பதை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி வேற ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. Thursday born babies are very lucky boys. எங்கும் சிறப்பு பெற்று போகும் இடத்தில் வரவேற்பை பெற்று பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் CEO, chief executive officers, ED, executive directors, இந்த மாதிரி பெரிய பதவிகளில் அலங்காரமாய் அந்த பதவிக்கு பேர் சொல்லும் வகையில் இவர்கள் இருப்பார்கள். நிதியமைச்சர் கூட ஆகிவிடுவார்கள். நிதித்துறையில் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக இருப்பார்கள். நீதித்துறையில் ஜட்ஜஸ் இருப்பாங்க. ஸோ குரு பகவானுடைய அருள் பூரணமாக பெறுவதற்கு பெரும்பாலும் வியாழக்கிழமைகளில் அருகில் இருக்கும் ஜீவசமாதி வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை தரும் என்ற நல்ல தகவலோடு மீண்டும் நல்ல தகவலோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கத்துடன் வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.